ரொம்ப நாளாக இந்த புதரை சுத்தம் பண்ணணும் சுத்தம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் டைமே கிடைக்கல. நல்ல வேளை நான் அதை சுத்தம் பண்ணாமல் இருந்து ஒரு நல்லது பண்ணியிருக்கேன். அது என்னென்னா, நம்ம தேன் பெட்டியில் இருக்கிற தேனீக்கள் எல்லாம் இந்த பூக்களில் தான் வந்து அழகாக தேன் எடுத்துகிட்டு இருந்தது. எனக்கு திடீர்னு ஒரு புது டவுட் வந்திருக்கு. யாராலாவது கிளியர் பண்ண முடிஞ்சால் தயவு செஞ்சு கிளியர் பண்ணுங்கள். அந்த டவுட் என்னென்னா, இந்த பூசணி கொடி ரொம்ப நாளாக பூ மட்டும்தான் பூத்திருந்தது, ஒரு பிஞ்சு கூட வைக்கல. தேன் பெட்டி வச்சு ஒரு மூணு நாலு வாரம் கழித்து நிறைய பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. இதை தோட்டத்துக்கு வந்த ஒருத்தர்கிட்ட நான் சொன்னேன், தேன் பெட்டி வச்ச அப்புறம் தான் நிறைய பூசணிக்காய் பிஞ்சு விட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அப்படிலாம் இல்லை, பூசணிக்காய் வந்து கொஞ்சம் காலம் வரைக்கும் வெறும் பூ தான் பூக்கும், ஒரு ஸ்டேஜ் வந்த அப்புறம் தான் பிஞ்சு வைக்கும் அப்படின்னு சொல்லி என்னை நோஸ் கட் பண்ணிட்டாரு. அப்புறம் நான் யோசிக்கிறேன், நிஜமாவே பூசணி கொடி அப்படித்தானா, இல்லை தேன் பெட்டி வச்சக்கப்புறம் தான் நிறைய பிஞ்சு வச்சிருச்சா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய டவுட் ஆயிடுச்சு. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணுங்கள்.